சற்று முன் மகாராஷ்டிரா முதல்வராக பதவியேற்றது செல்லாது, பாஜக ஆட்சி கலைந்தது, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா முதல்வராக 54 வயதான devendrafadnavis இன்று மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். முதல்வராக இருந்தவர் பின்னர் துணை முதல்வராக இருந்தார். அதன் பிறகு தற்போது மீண்டும் முதல்வர் பதவி அவரை தேடி வந்துள்ளது. மகாராஷ்டிரா அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக இருக்கும் devendrafadnavis சாதித்தது எப்படி என்பது பற்றி இங்கே பார்க்கலாம். அந்த வகையில் மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் 1970 ஜூலை 22 devendrafadnavis பிறந்தார். இவருடைய தந்தை கங்காதர் பட்னாவிஸ் சட்டமேலவை உறுப்பினர், சன சங்கத்துடன் தொடர்புடையவர். தாயார் பெயர் சரிதா பட்னாவிஸ். பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த devendrafadnavis Indira கான்வென்ட் பள்ளியில் படித்தார். சட்டப்படிப்பில் கோல்டு மெடலும் பெற்றுள்ளார். MBAவும் முடித்துள்ளார். மேலும் 1992ஆம் ஆண்டு நாக்பூர் நகராட்சி உறுப்பினராக devendrafadnavis தேர்வு செய்யப்பட்டார். அதுதான் அவருடைய அரசியல் என்று சொல்லலாம். 2 முறை அவர் அந்த பதவியில் இருந்தார். தனது 27 வயதில் நாக்பூரின் மிகவும் இளம் வயது மேயராக பட்னாவிஸ் தேர்வானார். படிப்படியாக அரசியலில் வளர்ந்த பட்னாவிஸ் மகாராஷ்டிரா பாஜகவின் தவிர்க்க முடியாத முகமாகவும் மாறினார். கடந்த 2014ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவின் முதல்வராக பதவியேற்ற பட்னாவிஸ் 2019ஆம் ஆண்டு ஆட்சி செய்தார். அதேபோல் கடந்த 2019ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜக சிவசேனா இணைந்து போட்டியிட்டது. முதல்வர் விவகாரத்தில் உடன்பாடு எட்டப்படாததால் சிவசேனா பாஜக கூட்டணி உடைந்தது. உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் NCPயுடன் இணைந்து ஆட்சி அமைத்தார். இதனால் எதிர்க்கட்சி வரிசையில் பட்னாவிஸ் அமர்ந்தார். ஆனால் 2 ஆண்டுகளுக்கும் மேல் இந்த மகா விகாஸ் அகாடி கூட்டணி ஆட்சி நீடிக்கவில்லை. உத்தவ் தாக்கரே 2 ஆண்டுகள் மற்றும் 214 நாட்கள் முதல்வராக இருந்தார். பின்னர் சிவசேனா NCP கட்சி உடைந்தது. இதனால் அந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை கவிழ்த்தார். அதனையடுத்துதான் சிவசேனா பாஜக NCP கூட்டணி ஆட்சி அமைந்தது. பாஜகவிற்கு அதிக எம்எல்ஏக்களும் இருந்தது. இருந்தாலும் பாஜக தலைமை ஏக்நாத் ஷிண்டே முதல்வராக ஓகே சொன்னது. இதை பட்னாவிஸ் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஏற்றுக்கொண்டார். அதிக எம்எல்ஏக்கள், முன்னாள் முதல்வர் என்பதையெல்லாம் நினைக்காமல் ஈகோ பார்க்காமல் இரண்டாவது இடத்தில் உட்கார ரெடியானார் பட்னாவிஸ். அதற்கு பிறகுதான் நடைபெற்ற தேர்தலில் பாஜக 148 தொகுதிகளில் போட்டியிட்டு 132 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. மகாயுதி கூட்டணி 288 தொகுதிகளில் போட்டியிட்டு 230 வெற்றி பெற்றது. பல கட்சிகள் கூட்டணியில் அங்கம் வகிப்பதால் ஆட்சி அமைப்பதில் இழுபறி ஏற்பட்டது. ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவி கேட்டு அடம்பிடித்தார். அஜித் பவார் கூட துணை முதல்வர் பதவிக்கு உடனடியாக ஓகே சொன்னார். ஆனால் ஷிண்டே முரண்டு பிடித்தார். தனது தலைமையின் கீழ் தேர்தலை எதிர்கொண்டோம் என்பது ஷிண்டேவின் வாதமாக இருந்தது. ஆனாலும் பாஜக எம்எல்ஏக்கள் மொத்தமாக பட்னாவிஸுக்கு ஆதரவாக இருந்தார்கள். இதனால் கடைசியில் அவருக்கே முதல்வர் அரியணை தேடி வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி தரப்பினர் தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதால் இது குறித்து தீர்ப்பு வர உள்ளது. ஆனால் அதற்கு முன்பே இவர்கள் பதவியேற்பு விழா நடத்தியதால் இது செல்லாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது.